ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் செ.ஹைதர் அலி அவர்களை அழைக்கிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாயுள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக மதுரை ஒன்றிணைந்த மாவட்டத்தில் நடத்தப்படுகிற இந்த ஈத் மிலன் என்ற பெருநாள் நிகழ்ச்சி ஒரு சமூக நல்லிணக்க நிகழ்ச்சியாய் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் தாஜுதீன் அவர்களே, இங்கே தொகுத்து வழங்கிய அன்பு சகோதரர் பொறியாளர் பகுருதீன் அவர்களே, இங்கே வரவேற்புரை ஆற்றிவிட்டு அமர்ந்திருக்கின்ற வடக்கு மாவட்ட செயலாளர் அக்பர் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே சீரிய முறையிலே உரையாற்றிவிட்டு அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் டி ராமசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், சிபிஐயுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தோழர் புதூர் பூமிநாதன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அன்பு தம்பி எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, என் நெடுநாள் நண்பர் தமிழ் தேச மக்கள் முன்னணியுடைய தோழர் மீதா பாண்டியன் அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் நாகை திருவள்ளுவன் அவர்களே, எனக்கு முன்னால் பேசிவிட்டு வந்திருக்கின்ற பொதுச் செயலாளர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் என் பால்குடி சகோதரர் பசும்பொன் பாண்டியன் அவர்களே, சமம் குடிமக்கள் இயக்கத்தினுடைய மாநில தலைவரும் மனித உரிமை போராளியுமாகிய வழக்கறிஞர் சி கே ராஜன் அவர்களே, அன்பிற்கினிய மாநில செயலாளர் சிக்கந்தர் அவர்களே, ஜமால் முகமது அவர்களே, சமூக ஆர்வலரும் இன்றைக்கு தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக ஒன்றிய அரசினை சிறுபான்மை மக்களுக்கு எதிராய் அது எவ்வாறு செயல்படுவது என்பதை அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கின்ற தோழர் சே கார்த்திக் அவர்களே, சேக் தாவூத் அவர்களே, ஜாகிர் ஹுசேன் அவர்களே, ஜமாத்தார்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற ஏனைய இயக்கத்தை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். உங்களைப் போலவே எனக்கும் வயிறு பசிக்கிறது. அதனால் காலத்தை நீட்டுவதற்கு நான் தயாராக இல்லை. உரிய நேரத்திலேயே முடித்துவிட எண்ணுகிறேன். நான் பனிரெண்டு மணி நேர இந்த வேலை உத்தரவாதத்தை கொண்டு வந்த இந்த ஆட்சியாளர்களை சுட்டிக்காட்டுவதற்காக நான் இங்கே வரவில்லை.
அது மட்டுமல்லாமல் மக்கள் கூடுகிற இடங்களிலே, மண்டபங்களிலேயும் மக்கள் கூடினால் அங்கேயெல்லாம் திருமண மண்டபங்களாக இருக்கட்டும், விளையாட்டு அரங்குகளாக இருக்கட்டும், அங்கெல்லாம் நீங்கள் ஜோதித்து இருங்கள் என்று மதுபானம் அருந்தி நீங்கள் செழிப்பாக இருக்க வேண்டும் என்கிற சட்டத்தை கொண்டு வந்து விட்டு திரும்ப பெற்று சர்வதேச விளையாட்டிலே மட்டும்தான் அது பயன்படுத்தப்படும் என்று உலக சர்வதேச கால்பந்து ஆட்டத்தையே அந்த மது இல்லாமல் நடத்திய கர்த்தரை நினைவு கூற வைத்த செந்தில் பாலாஜி அவர்களே, இன்றைக்கு சொல்லுகிறார்கள். எனக்கு முன்னால் பேசிய தம்பி பாலாஜியாக இருக்கட்டும், அன்பு சகோதரர் பாண்டியனாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் ஒன்று சொன்னார்கள். தோழர் அம்பேத்கருடைய அந்த வரையை, சட்டத்தை மாற்றுவதற்கு இவர்கள் முயற்சிக்கிறார்கள் என்று. நான் அதிலே மாறுபடுகிறேன். மாற்றுவதற்கு முயற்சிக்கவில்லை, மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை புரியாமல் இருக்கிறோம். குஜராத்திலே மூன்று ஆண்டுகள் சிறை சென்றவன் அவன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக மாற்றப்பட்டிருக்கிறார். ஆனால் இரண்டு ஆண்டுகள் தண்டனை என்று அறிவித்த உடனேயே தடை என்றால் அவனுக்கு ஒரு நீதி, இவருக்கு ஒரு நீதி என்றால் அதுதான் மனுநீதி. அந்த மனுநீதியைத்தான் அவர்கள் பைய பைய கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்ல, சிறைவாசிகளினுடைய விடுதலைகளை பற்றி நான் இங்கே பேச வரவில்லை. ஆனால் சிறைவாசிகளை, வலதுசாரி சிறைவாசிகளை விட்டுவிட்டு அது முஸ்லிம் சிறைவாசிகளை மட்டும் உள்ளே வைத்திருந்தால் கண்ணனையும் சசிகுமாரையும் அரசாணை எண் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது எண்ணூத்தி பதினாறு முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே இரண்டு பேரை வலதுசாரிகளை விடுதலை செய்துவிட்டு அதே தகுதியில் உள்ள இருபத்தி ஒரு பேரை சிறை வைத்திருந்தால் அதுதான் மனுநீதியினுடைய பரிமாண வறட்சி என்று நான் சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன். அன்பு சகோதரர்களே, ஆளுகிறவர்கள் யார்? அவர்களுக்கு தொந்தரவாக இருந்தால் காந்தியை கொள்வார்கள். இப்பொழுது காந்தியை மட்டுமல்ல, புல்வாமா படுகொலைக்கு யார் காரணம்? நாற்பது ராணுவ வீரர்களையும் கொன்றவர்கள் இவர்கள் என்பதை சத்யபால் மாலிக் சொன்ன பிறகு அவர் மீது ஏதேதோ வழக்குகள் இன்றைக்கு தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இங்கே சட்டம் இருப்பது போல் காமித்துக் கொண்டு அவர்கள் செய்ய வேண்டியதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இதிலே இருந்து எப்படி தப்பிப்பது? நாம் பிரிந்து கிடக்கிறோம். உண்மை. பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தல் வந்துவிட்டால் இன்னும் நாம் பிரிந்து விடுகிறோம். ஆளுக்கு ஒரு முடிவெடுத்து எந்த அணிகளையும் இன்று எதையும் பெறலாம் என்கிற எண்ணத்திலே எல்லா சமூக மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதில் யாரும் விதி விலக்கல்ல, முஸ்லிம்களும் விதி விலக்கல்ல, வேற இன்ன பிற சமூகங்களும் விதி விலக்கல்ல. இன்றைக்கு நாடாளுமன்ற சட்டமன்றங்களிலே போனால் அனைத்தையும் சாதித்து விடலாம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்னாலே நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் வராமலேயே ஒரு திட்டமிட்டு நூறாண்டு காலத்தினுடைய வரைமுறையை ஏற்படுத்தி அதற்கு பின்னால் சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் வந்து தங்களுடைய எண்ணங்களை இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்திருக்கிறோம். நம் மீது குற்றச்சாட்டுகள், இவர்கள் ஏன் முஸ்லிம்கள் மீது மட்டும் இவ்வளவு காழ்ப்புணர்வோடு இருக்கிறார்கள்? அவன் வர்ணமாய் பிரித்து வைத்திருக்கிறான். இவன் தீண்டத்தகாதவன், இவன் கீழே உள்ளவன், மேலே உள்ளவன் என்று தீண்டத்தகாதவனாய் வருணமாய் பிரித்து வைத்திருக்கிறான். இஸ்லாம் எல்லா வருணமும் ஒன்று. ஆதம் இருக்கிறே, ஆதம் அவ்வாறத்திலே இருந்து வந்தவர்கள் பிரிந்தவர்கள் தான், ஒரு ஜீவனிலிருந்து வந்தவர்கள் தான் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. எல்லோரையும் சகோதரத்துவம் என்று கட்டி அணைக்கிறது. அது அவனுக்கு மாறுபடுகிறான். அவன் அதிலே மாறுபடுவதாலே முதல் எதிரியாய் முஸ்லிம்களை அவன் கருதுகிறான். அவன் பிரிக்கிறான், அவன் தலித் என்கிறான், அவனை செட்டியார் என்கிறான், அவன் நாடார் என்கிறான். எல்லாம் அவர்கள் செய்த தொழில் ரீதியாக பிரிந்தவர்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் ஒரு ஜீவனிலே இருந்து, ஒரு ஆத்மாவிலே இருந்து பள்ளி பெருகியவர் என்பதை இஸ்லாம் தன்னுடைய வாதமாக வைக்கிறது. இன்றைக்கு இஸ்லாத்தை புரிந்து கொண்டிருப்பவர்கள், தவறாக புரிந்து கொள்கிறவர்கள் இன்றைக்கு ஏராளம் ஏராளம். இன்றைக்கு கூட புர்கா என்று ஒரு படம் வந்திருக்கிறது. அதிலே முஸ்லிம்கள் இத்தா காலம் என்று ஒன்று இருக்கிறது. முஸ்லிம் பெண்கள் கணவன் இறந்து விட்டார் அல்லது கணவன் இறந்து விட்டார் அல்லது கணவன் விவாகரத்து செய்து விட்டார், அவள் இத்தா என்கிற ஒரு வழிபாட்டு உரிமையை அவள் செய்ய வேண்டும். நான்கு மாதம் பத்து நாட்கள் அவள் பிரித்து தனியாக இருக்கிறதா ஒரு குடிசையில் போய் ஒளிந்து கொள்வதல்ல.
அவர் சமூகத்தில் அவர் வீட்டிலேயே திருமண உறவிற்கு முயற்சி செய்யக்கூடாது. ஒருவர் இறந்து விட்டால் குழந்தையாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் துக்க நாட்கள் மூன்று தான். மனைவிக்கு மட்டும்தான் நான்கு மாதம் பத்து நாட்கள். அது மூன்று மாதவிடாய் காலங்களில் வரை நீங்கள் அலங்காரப்படுத்திக் கொள்ளாதீர்கள். நீங்கள் உங்களை அலங்காரப்படுத்திக் கொள்ளாத மட்டுமல்ல, அடுத்த திருமணத்திற்குரிய ஏற்பாடுகளையும் செய்யாதீர்கள். ஏன் அன்றைக்கு அவர்கள் அவ்வாறு சொன்னார்கள்? ஆனால் இன்றைக்கு அதை ஒரு யூத விஞ்ஞானி ராபர்ட் இல்ஹாம் என்கிற கருவியல் ஆராய்ச்சியாளர் ஒருவர் ஆய்வு செய்கிறார். அவன் ஆய்வு செய்துவிட்டு இது ஏன் இஸ்லாம் இப்படி சொல்லுகிறது, காரணம் என்ன என்பதை ஆய்வு செய்துவிட்டு அவன் சொல்லுகிறான், ஒருவன் ஆணோ பெண்ணோ அவர்கள் கணவன் மனைவியாக இருந்து கூடினால் அந்த ரேகைகள் நான்கு மாதங்கள் மறையாமல் அப்படியே இருக்கும். யார் யாருடைய குழந்தை என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள முடியும். அவர் நான்கு மாதம் பத்து நாட்களுக்கு முன்னால் அவர்கள் இரண்டு வாரத்திலே திருமணம் செய்து கொண்டால், கருத்தரித்திருந்தால் அந்த குழந்தை யாருடைய குழந்தை என்பது தெரியாமலே போய்விடும். யார் சொல்வது? முஸ்லிம் இஸ்லாம் இதை விளக்கவில்லை. அந்த யூத விஞ்ஞானி ராபர்ட் இல்ஹாம் என்கிறவர் இதை சொல்லிவிட்டு அவர் இஸ்லாத்தை தழுவுகிறார். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க மக்கள், முஸ்லிம் ஆப்பிரிக்க மக்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே போய் ஆய்வு செய்கிறார். பெண்களை ஆய்வுக்கு உட்படுத்துகிறார். அங்கே இருக்கிற அந்த பெண்களிடத்திலே ஒரு ரேகை மட்டுமே தென்படுகிறது. அதற்கு பிறகு அவர் ஐரோப்பிய பெண்களிடத்திலே, அமெரிக்க பெண்களிடத்திலே, கருப்பிட பெண்களிடத்திலே செய்துவிட்டு வெள்ளையிட படத்தில் அது செய்யும் பொழுது பல ரேகைகள் இருப்பதை அவர் அறிகிறார். அதற்கு பிறகு தன் மனைவியை பரிசோதிக்கிறார். அங்கேயும் மூன்று ரேகைகள் இருப்பதை அவர் பதிவு செய்துவிட்டு அவர் மூன்று குழந்தைகளையும் அந்த இதில் சோதிக்கும் பொழுது ஒரு குழந்தை மட்டும்தான் அவருக்குரியது என்பதை அவர் தெரிந்து கொள்கிறார். அப்ப இஸ்லாத்தை அன்றைக்கு விஞ்ஞான பூர்வமாக ஆய்வு செய்துவிட்டு முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தில் ஒருத்தரை சொல்லவில்லை. அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை வெளிப்படுத்தினார்கள். ஆனால் அவைகளிலே நீங்கள் உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், திருமறையிலே உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது. நாம் அதை பற்றியெல்லாம் ஆராய்க்க நேரம். நம்ம வாழ்க்கை காலம் என்ன செய்வான்? அதை எடுப்பான், ஓதுவான், கண்ணை ஊத்திக்குவான், மூடி வச்சிருவான்.
அது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டால் அந்த குர்ஆன் என்பது நம்மிடத்தில் பேசும். அப்ப நீங்கள் குர்ஆனிலேயே ஒவ்வொருவருக்கும் சொத்துரிமையை குர்ஆன் சொல்கிறது. இப்ப நான் இறந்து விட்டால் என்னுடைய குழந்தைகளுக்கு எவ்வளவு, அது ஆணாக இருந்தால் எவ்வளவு, பெண்ணாக இருந்தால் எவ்வளவு, என் மனைவிக்கு எவ்வளவு, என் தாய் தந்தைகளுக்கு எவ்வளவு, இவைகளை திட்டம் போட்டு அழகாக சொல்கிறது. நான் நான் இறந்து விட்டேன், என்னுடைய மனைவி ஒரு இரண்டு மாதத்தில் வேறொருவரை திருமணம் செய்து கொள்கிறார். பிறகு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை யாருடைய குழந்தை? என்னுடைய சொத்து. என்னுடைய சொத்து இந்த குழந்தைக்கு போகுமா போகாதா? அப்ப இன்னொருவன் அந்த குழந்தாய் தகப்பன் தான் இவருடைய குழந்தை என்று அந்த பெண் கருதுவார். அவ இந்த பாகுபாடுகளை உடைப்பதற்காகத்தான் இஸ்லாம் ஒவ்வொரு விஷயங்களிலேயும் தீர்க்கமாக சொல்கிறது. ஆனால் புர்கா என்கிற படத்திலே இத்தாவை கேலிக்குரியதாக மாற்றியிருக்கிறார்கள். குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது, ஒரு குழந்தை பிறந்தால் இரண்டு ஆண்டுகள் அவளுக்கு பாலூட்ட வேண்டும் என்று சொல்லுகிறது. இன்றைக்கு உலக சுகாதார நிலையம் சொல்லுகிறது, இரண்டு ஆண்டுகள் அந்த குழந்தைக்கு பாலூட்டினால் வருடத்திற்கு எட்டு லட்சம் குழந்தைகளுடைய இறப்பை தடுக்க முடியும் என்று சொல்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட விஞ்ஞான ரீதியாக இருக்கிற மார்க்கமா இருப்பதாலே அவர்கள் அவர்களால் மேல் ஜாதி கீழ் ஜாதி என்று தர்க்க ரீதியாக ஒத்துக்கொள்ள முடியாத அப்படிப்பட்ட எண்ணங்களில் இருக்கக்கூடியவர்களை இது மாறுபடுகிறது, வேறுபடுகிறது, இது விஞ்ஞான ரீதியாக நம்மளை கொச்சைப்படுத்துகிறது என்று தெரிந்த காரணத்தாலே தான் அவர்கள் இஸ்லாத்தை வெறுக்கிறார்கள், இஸ்லாத்தை எதிர்க்கிறார்கள், இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். அதுதான் கர்நாடகாவிலே உங்களுக்கு தெரியும், புர்கா அதற்காக நடத்திய போராட்டங்கள். இன்றைக்கு கூட உத்தரப்பிரதேசத்திலே வீட்டிலே தொழுகை நடத்தினார்கள் என்பதற்காக அவர்களுக்கு காவல்துறை நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது. ஏன் உங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கக்கூடாது, பொது அமைதியை கெடுத்து விட்டார்களாம். அவன் தெளிவாக இருக்கிறான், நாம் தெளிவாக இல்லை. நாம் தெளிவாக வேண்டும் என்றால் சிந்தனைவாதிகளாக நாம் சுய லாபங்களை மறந்து சமூக மனித வர்க்கத்திற்காக மட்டும் சிந்தித்தால் வெற்றி பெறுவோம். அப்படி என்றால், அப்படி இல்லை என்றால் நாம் தோற்றுத்தான் போவோம் என்பதை இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்தி அதிக நேரம் எடுத்துக் கொள்ளாமல் உங்களுடைய வயிற்று பசிக்கு வழிவிட்டு விடுகிறேன்.
சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
தம்பி ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணு. அந்த அந்த இதுல பாக்ஸ் இருக்காங்க, அதுல போட்டு.